தெள்ளார் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் எம்பி, எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிற்கு ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் தலைமை தாங்கினார். திமுக ஒன்றிய செயலாளர் ப. இளங்கோவன், ஊராட்சி மன்ற தலைவர் தென் வணக்கம்பாடி ஏகாம்பரம், சேனல் அருணா பிரகாஷ், பிடிஓக்கள் மோகனசுந்தரம், சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெள்ளார் ஊராட்சி மன்ற தலைவர் ஏஜி ஆனந்த் அனைவரையும் வரவேற்றார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பேசினார். இந்த முகாமில் 16 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட 44 சேவைகளுக்கு மனுக்களை பெற்றனர். இதில் பல மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் சிறப்புரையாற்றினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார், ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் ஆகியோர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.